வணக்கம் நண்பர்களே! சீன மொழியை புதிதாக கற்கும் நண்பர்களுக்காக இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. பாடம் 1, சீன மொழி அடிப்படை முக்கிய 20 வாக்கியங்கள் என்ற தலைப்பில் நாம் சீன மொழியில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் முக்கியமான 20 வாக்கியங்களை பற்றி காணப்போகிறோம். இந்த வாக்கியங்கள் உங்களுக்கு சீன மொழியில் உறுதியான தொடக்கத்தை அளிக்கும். ஆரம்பிக்கலாமா?
谢谢。
சியேசியே, நன்றி.
你好。
நீ ஹாவ், வணக்கம்.
请。
சிங், தயவுசெய்து.
再见。
சாய் ஜியான், வருகிறேன் அல்லது பிரியாவிடை.
是。
ஷி, ஆம்.
不是。
பூ ஷி, இல்லை.
我不懂。
வோ பூ டோங், எனக்கு புரியல.
多少钱？
துவோ ஷாவ் சியான், இது எவ்வளவு?
洗手间在哪里？
சி ஷோ ஜியான் சை நாலி, கழிவறை எங்கே?
你能帮我吗？
நீ நெங்பாங்கோமா? நீங்கள் எனக்கு உதவ முடியுமா?
我喜欢。
வோ ஷி ஹுவான், எனக்கு இது பிடிக்கும்.
这是什么？
ஜே ஷி ஷென்மே, இது என்ன?
我迷路了。
வோமி லூலே, நான் வழி தவறிவிட்டேன். இது ஒருவர் தனது பாதையையோ திசையையோ தவறவிட்டுவிட்டார் என்பதை குறிக்கும் போது பயன்படுத்தப்படும். உதாரணமாக, ஒருவர் தனது வீட்டிற்கு அல்லது தனது இருப்பிடத்திற்கு செல்ல முயற்சிக்கும் போது தவறுதலாக வேறு பாதையை அல்லது திசையை பின்பற்றி தங்கள் செல்ல வேண்டிய இடத்தை அடைய முடியாமல் போனால் ஓமி லூலே என்று கூறலாம். இது அவர்கள் தங்கள் வழியை இழந்துவிட்டதாக உணர்ந்து உதவி கேட்கும் சந்தர்ப்பங்களில் உதவும்.
我来自印度。
வோலாய் சி இந்து, நான் இந்தியாவிலிருந்து வந்தவன் அல்லது நான் இந்தியாவிலிருந்து வந்தவள்.
这个用中文怎么说？
ஜே கே யோங் சொங்மென் சென் மேஷுவோ, இதை சீன மொழியில் எப்படி சொல்வது?
我需要医生。
ஓஷு யாவி ஷெங், எனக்கு ஒரு மருத்துவர் தேவை.
这里有 WiFi 吗？
ஜேலி யோ வைஃபை மா? இங்கே வைஃபை உள்ளதா?
现在几点了？
ஷியான்சாய் ஜி டியான்லே, இப்போது என்ன நேரம்?
请慢慢说。
சிங் மான் மான் ஷுவோ, தயவு செய்து மெதுவாக பேசுங்கள். சீன மொழி கற்கும் ஆர்வலரே, இந்த வீடியோவில் நாம் சீன மொழியில் மிக முக்கியமான 20 வாக்கியங்களை பார்த்தோம். இந்த வாக்கியங்கள் உங்கள் சீன மொழி கற்றல் பயணத்தில் உதவும் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம்.